இன்னைக்குள்ள வீடியோஸ்ல நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. ட்விஸ்ட் ட்விஸ்ட் ட்விஸ்டா இருக்கு. இந்த இந்த மாதிரி பொறு பொறுன்னு வரணும்னா ஸ்கிப் பண்ணாம பார்த்ததான் லாஸ்ட் ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன் தெரியும். பொங்கல்,
ம்.
தேங்காய் சட்னி, உளுந்த வடை.
ம். ம்.
இது ஒரு சூப்பரான ஒரு கார சட்னி. இந்த ரெசிபி வந்து நம்ம சேனல்ல இருக்கு, சரியா? இதுக்கு மேல இனி சாம்பார் ஊற்றணும்.
இது சாம்பார் வடை.
இது சாம்பார் வடை. ஹாய் எல்லாத்துக்கும் நம்ம Vadamathi Samayal சார்பா வணக்கம்.
ம்.
இன்னைக்கு செய்யக்கூடிய லஞ்ச் டிஃபன் தான்.
ம்.
என்ன டிஃபன்னா பொங்கல்.
ம்.
சா பொங்கல், அப்புறம் டிஃபன் சாம்பார், அதுக்கு ஒரு கட்டி சட்னி, உளுந்த வடை.
சூப்பரா இருக்கும். ம். ம். ஓகே. நல்லா இருக்கும்.
காம்பினேஷன் சாப்பாடுன்னு சொன்னாலே இந்த மாதிரி தான். இதுல டிஃபன் ரெசிபி நம்ம அப்படிதான் ரெடி பண்ணுவோம். ஏன்னா ஏனா தானு சாப்பிட்டா ஒரு சாப்பிடறது சாப்பிடதான் நல்லபடியா சாப்பிடுவோம், அவ்வளவுதான்.
ம்.
செய்யணும்னு இறங்கியாச்சுலா. இப்போ நான் வந்து அதுக்கு உளுந்த வடைக்கு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், எப்படி மாவு ரெடி பண்ணணும், ரெடி பண்ணி வச்சாச்சு.
ம். ம்.
இது அரிசி, பொங்கலுக்கு பச்சரிசி எடுத்து வச்சிருக்கேன் முக்கால் விளக்கு.
சரி.
அதுக்கு ஒரு கால் கப்பு இந்த சிறுபைத்தம் பருப்பு,
ம். சரி.
இது வறுக்கணும், அதனால அதை அப்படி எடுத்து வச்சிருக்கேன். இந்த ஐட்டங்கள் எல்லாமே உளுந்த வடைக்கு உள்ளி, பச்சை மிளகு, இஞ்சி, கருவேப்பிலை.
உளுந்த வடை. ம்.
இந்த ஐட்டங்கள் எல்லாமே சாம்பாருக்கு.
ம்.
ஆஹ் துவரம்பருப்பு, சிறுபைத்தம் பருப்பு, அடுத்தல உள் பல்லாரி, தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகு, பூசணிக்காய்.
ம். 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 ம்.
இந்த டிஃபன் சாம்பாருக்கு ஒன்று ஒன்று பூசணிக்காய் எடுக்கணும், இல்லைன்னா உருளைக்கிழங்கு எடுக்கலாம்.
ஆ, ஆ.
கொஞ்சம் குழு குழுன்னு, ரொம்ப குழு குழுன்னு வரக்கூடாது, ரொம்ப திக்காவும் வரக்கூடாது, கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். அதனால தான் நான் சிறுபைத்தம் பருப்பும் துவரம் பருப்பும் மிக்சடு போடுவேன். அது மாதிரி பருப்பு நிறைய எடுக்காண்டாம். இதுதான் இதுக்குள்ள மெத்தடு. தேங்காய் துவையலுக்கு தேங்காய் எடுத்து வச்சிருக்கேன். ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்ததுனால கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன், கூலிங் போகுது.
ம். ம். ம்.
எல்லாமே நம்ம குக்கர்ல தானே ரெடி பண்ண போறோம், டக்குன்னு ரெடி பண்ணிடலாம்ல.
ஓகே.
அதுக்காக ஃபர்ஸ்ட் வந்து பயரை மட்டும் சிறுபைத்தம் பருப்பை வறுத்துருவோம்.
ம்.
வறுத்து கழுவி போட்டுட்டான்னா வேலை முடிச்சு. இதை வறுக்க வச்ச நேரத்துல
ம்.
சாம்பாருக்குள்ள இதை எடுத்துருவோமா?
ஆமா.
நான் வந்து ஒரு கிண்ணத்துல அரை கர அரை கப்பு வந்து சிறுபைத்தம் பருப்பு எடுத்துருக்கலாம். இதே இதே ஈக்குவல் அமௌண்ட்ல துவரம் பருப்பு எடுப்பேன்.
அமௌண்டா?
இதே அளவுல இதே அளவுல துவரம் பருப்பு மிக்ஸ் பண்ணிடுவோம். அப்புறம் கழுவிடுவோம்.
மற்றபடி எல்லாம் கழுவி தான் வச்சுருக்கோம். நம்ம அப்படியே எல்லாமே ஆட் பண்ணிடுவோம். கொத்தமல்லி கீரை, பச்சை மிளகு, தக்காளி, உள்ளி எல்லாமே போட்டாச்சா?
ம்.
பருப்பை போட்டுரும். பருப்பு கொஞ்சம் காயுங்களா? இதில் வந்து நம்ம வந்து சாம்பார் பொடி, உப்பு, புளி ஊற்றக்கூடாது. அதான் நான் தக்காளி ஒன்று புளிச்ச தக்காளி, இந்த நாட்டு தக்காளி போட்டிருக்கேன்.
ஓ சரி. ம் ம்.
அதே மாதிரி சிலவங்க சர்க்கரை ஆட் பண்ணுவாங்க, பூசணிக்காய் போட்டது இனிவுக்காக வேண்டி அதை போட்டது.
அதுதான் பூசணிக்காய் போட்டுருக்காங்க. இனிப்பு கிடைக்கும்.
சாப்பாட்டுக்கு வந்து அந்த இந்த சாம்பார் செட் ஆகாது. இது நம்ம கடையில் வாங்கின பொடி தான் சாம்பார் பொடி. நான் ஒரு மூணு கரண்டி போட்டுடேனா,
ஸ்பூன்.
மூணு ஸ்பூன். இதுக்கு வந்து கொஞ்சமாக கலருக்காக வேண்டி காஷ்மீர் சில்லி,
ம்
அடுத்தால உப்பு, கூட ஒரு நாலஞ்சு பல் பூடு போட்டுருவோம்னா.
ம். நாலஞ்சு ஒம்பது.
இல்ல அப்படி கிடையாது, இது வந்து சின்ன பூடு சீவா, நாட்டு பூடு போட்டு தண்ணியை ஊற்றுவோம்.
சரி.
எல்லாம் முங்கோடிய அளவு தண்ணி ஊற்றுனா போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி காணாட்ட நம்ம சேர்த்துக்கிடலாம். ம் ஒன்று ரெடி ஆயிட்டா வச்சிருவோம். இது யார் வந்தப்புறம் நம்ம இது பண்ணிடலாம். அடுத்தால பருப்பு. பருப்புமே நல்ல செவக்கையெல்லாம் ஒன்று வறுக்காண்டாம். நல்லா பாத்திரம் சுட்ட உடனே நம்ம பருப்பை போட்டு எடுத்துட வேண்டியதுதான்.
ஓ.
ஓவர் இதெல்லாம் பண்ணாண்டாம். சரியா? கழுவணும், அதனால தான் நான் அதில் வச்சிருக்கேன். இதுலேயும் குக்கரை வச்சிருவோம். குக்கரை வச்சாச்சா? நல்ல மிளகும் ஜீரகமும் கொஞ்சம் ரொம்ப பொடிக்காண்டா லைட்டாக பொடிச்சு சேர்த்துக்கிடுவோம். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் நெய் ஊற்றணும். அது மெல்ட் ஆகக்கூடிய நேரத்தில் நம்ம நல்ல மிளகு ஜீரகம் பொடிச்சிருவோம்.
ம் ம்
நான் இன்னைக்கு அரிசியெல்லாம் குறவா போட்டிருக்கேன்னா நம்ம ஸ்பூனுக்கு ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும்.
ம்.
போட்டாச்சா? பொடிச்சிருவோமா? அழகா பொடிச்சிட்டு. ஓகே, இது ரெடி ஆகிற டைம்ல நம்ம அரிசியை நான் கழுவிட்டு வந்திருக்கேன்.
சரி.
மெல்ட் ஆயிட்டு நல்ல மிளகு ஜீரகம், கொஞ்சமாக ஒரு இஞ்சி, ரொம்ப இல்லை போடணும். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருவோமா?
ம்.
உப்பு போடலை நம்ம, இந்த நெய்யோட எல்லாம் அது
போடல.
போட்டாச்சா? இனி தண்ணி ஒரு கப் அரிசிக்கு வந்து கரெக்டா மூணு கப்பு தண்ணி வைக்கணும். நம்ம இன்னைக்கு குறவா தான் வச்சிருக்கோம், அதனால நான் ரெண்டே முக்கால் கப்பு தண்ணி வைக்க போறேன்.
ம்.
அதில் இதை ஊற்றிடுவோம். அரை கப்பு சரியாச்சா? வெண் பொங்கலா வேணுமா மஞ்சள் பொங்கலா வேணுமா?
வெண்பொங்கலே போதும்.
போதுங்களா?
மஞ்சள் பொங்கல் மஞ்சள் போடணுமா?
லைட்டா மஞ்சள் பொடி ஆட் பண்ணணும்.
வெண் பொங்கலே போதும். சாம்பார் ஒரு இருக்குங்களா?
ம் பருப்புனால லைட்டா அங்கங்க ஒட்டி ஒட்டி இருக்கும்.
ம்.
ஸ்டார்டிங்லேயே நம்ம எடுத்து இது பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுறணும்.
ம்.
உப்பு கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன், பார்த்துட்டு போட்டுடலாம். இது கொஞ்சம் கொதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து மூடி போட்டுடலாம்.
ம். சரி.
இதுல கேஸ் வந்தாச்சு, நம்ம இதுல மாட்டிடுவோம். இதுல கொதி வந்தாச்சு, மாட்டிடுவோம். ஒரு தடவை மா எண்ணெயுமே மூடி வைக்க முன்னாடி லைட்டா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வைக்கணும். ஓகேயா? வச்சுட்டு இதுல கேஸ் வரட்டு, நம்ம இதை ஸ்டவ்வை மாட்டிடுவோம். பாத்திரத்துக்கு தகுந்த அடுப்புல வைக்கணும். இது மீடியத்திலே வச்சிருவோம், அதனாலதான் நான் இந்த அடுப்புல மாத்தினேன். இதை வந்து சாம்பார் யார் வந்த உடனே நம்ம இது பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இதுல வந்து நான் வந்து உப்பு போட்டு தான் அரைச்சி வச்சிருக்கேன். உளுந்தமாவு, யா கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகு, உள்ளி.
ம்.
இன்னைக்கு உள்ளி மட்டும் நம்ம இப்படி கொஞ்சம் பிரித்து எடுத்துட்டு தான் போடணும்.
சரி.
யா மிக்ஸ் பண்ணிட்டு உப்பு நான் முதல்ல போட்டுட்டேன்.
ம்.
ரெண்டுமே மூணு மூணு விசில் வச்சா போதும். ரெடி ஆனோன்னு பார்ப்போம். அதாவது இதுல ஒரு ஸ்பூன் சீனி ஆட் பண்ணோம்னா கிறிஸ்பியா வரும்னு சொன்னாங்க. நம்ம ஆட் பண்ணி பார்ப்போம். அந்த சின்ன ஸ்பூன் தான் எனக்கு. சாம்பார் இறக்கியாச்சு, எண்ணெய் காய வச்சாச்சு, உளுந்த வடைக்கு ரெடி பண்ணியாச்சு, பொங்கல்ல ஒரு விசில் வந்தாச்சு.
ஆமா. ம்.
இது செகண்ட்.
பச்சை மிளகு எரிப்புக்கு தகுந்து பச்சை மிளகு போடணும். நான் பெரிய பச்சை மிளகுல ஒன்றும். அடுத்தால இதில் என்னெல்லாம் சேர்க்கணும்னா இஞ்சி, உள்ளியும் வெள்ளைப்பூடும் சேர்த்துருக்கேன்.
இஞ்சி,
இனி உப்பு புளி சேர்க்கணும். புளி சேர்த்துருக்கேன்னு தெரியணும், நான் புளிச்சு கிடக்கூடாது.
ம்.
அதனால ஒரு சின்ன துண்டு புளி.
சரி.
இஞ்சி எல்லாமே அப்படிதான் மைல்டாக தான் இருக்கணும். அரைச்சிருவோம்.
சட்னி ரெடி,
பருப்பு ரெண்டு நிமிஷம், இது விசில் வந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம், பொங்கலும் ரெண்டு நிமிஷம் அப்படி ஒரு சிம்ல வச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
பொங்கல் ரெடி.
அடுத்தால எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு தான் வடை போடணும். காயலை எண்ணெய்.
ம்.
ஓகே, சரியா? எண்ணெயை வெந்த பிறகு தான் நம்ம இது பண்ணணும், இல்லைன்னா ஒட்டி ஒட்டி பிடிச்சிரும். இது ஃபஸ்ட்டு போட்டோம்.
ம்.
இல்லை இல்லை இன்னைக்கு எண்ணெய் கொஞ்சம் நிறையவே ஊற்றிருக்கோம். கொஞ்சம் அழகா நின்று வேகட்டு.
ம்.
சரியா? சாம்பார் ரெடி ஆயிட்டான்னு பார்ப்போமா?
ம்.
மீடியத்தில் வைப்போம்னா ஃபுல் ஃப்ளேமில் வைக்காண்டா, மீடியத்தில் வச்சிருவோம். எண்ணெய் காஞ்ச பிறகு போட்டதுனால தண்ணி குறவாக தான் இருக்கு.
ம்.
ஓகே, மத்து வச்சு சூப்பராக நம்ம இந்த காஷ்மீரி சில்லி போட்டதுனால அதை மட்டுமே கலர் வந்து இப்படி ஆயிருக்குன்னா
ம்.
தண்ணி ஊற்றி நம்ம இன்னும் திரும்பி கொதிக்க வச்சிடணும்.
ஆ.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி வடை நல்லா மிக்ஸ் பண்ணுவோம்.
ம்.
விட்டு டிஃபன் சாம்பார் உப்பு மட்டும் லைட்டாக போடணும், அப்படிதானே ஸ்டீஃபா?
ஆ.
லைட்டாக உப்பை இது இந்த உப்பை போட்டுட்டா நீ தாளிச்சு விடணும் நம்ம.
ம். ஆ.
அதுக்கடையில் வடை ரெடி ஆயிரும்.
ஒரு மாதிரி ரெட் கலர், ஒரு மாதிரி இந்த மாதிரி ஷைனிங்கான கலர்ஸ்ல வரட்டு.
ஆமாம்,
அப்போனா நான் வடை வந்து நம்ம ஒரு கலர்ல எடுக்கணும்னு நினைச்சா அதுக்காண்டி அது கூட கொஞ்சம் நிற்கணும். எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
லைட் எடுத்துட்டு கிடக்கட்டுன்னா இங்க பாருங்க பொங்கல் எப்படி.
ம், உதிரியாக வந்துட்டு.
இது கொஞ்சம் சூடு ஆறுனப்போ உங்களுக்கு உதிரி உதிரியா வரும். எல்லாரும் பொங்கல் வந்து நாக்குல பட்டுன்னு அப்படி வழுக்கிட்டு போகணும்னு சொல்லுவாங்க.
இல்லை, அப்படி கிடையாது.
ஆனா எங்க வீட்டுல ஒண்ணுதான், ஒண்ணும் வழுக்க கூடாது. வடை கொஞ்சம் பெரிய வடையா போட்டேன்.
ம், நல்லா இருக்கு.
டிஃபன் சாம்பார் தான், காய் ஒண்ணுமே போடல. ஆனா பூசணிக்காய் வந்து நம்ம அப்படி மத்து வச்சு கடைஞ்சி விட்டுட்டோம், ஒரு இனிவான டேஸ்ட் வரணும்னு.
பூசணிக்காய் போட்டிருக்கு,
கேரட்லாம் போடுவாங்க, கேரட்டு உருளைக்கிழங்கு, ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு ஃப்ளேவர் போட்டுச்சா. இனிமேலு எங்க ஊர்ல சாம்பார் வடை கிடைக்கும்.
நல்லா இருக்கும்,
இந்த மாதிரி பெரிய வடையா ஒரு கிண்ணத்துல போட்டு இந்த சாம்பாரை ஊத்தி தருவாங்க. மேல கொத்தமல்லி கீரை, கடுகு, வெந்தயம்,
அழகா இருக்கும். இதே மாதிரி ஜீரகம்
அது ஜீரகம், சாரி கடுகு வெந்தயம் ஜீரகம் வெந்தயம்னா போட்டுட்டு தாளிக்கிறதுக்குனே உண்டான மிளகு.
வடை ரெடி.
வடை ரெடி ஆயிட்டா இது பண்ணிடுவோம்னா ஆஃப் பண்ணிடுவோமா?
ம்,
இந்த ஒரு சிட்டை எடுத்துட்டு நம்ம அந்தால பிளேட்டிங் பண்ணுவோம்னா இந்த இந்த வடையில ஒரு சவுண்டு கேட்கா, இதுக்கு வந்து நம்ம ஒரு சீக்ரெட்டான ஐட்டம் ஆட் பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பாக. ஆமாம்,
அது எது நான் சொல்ல மாட்டேன், வீடியோல போய் பாருங்க. ஒரு பொருள் வடை வேணும்னா கண்டிப்பா பாருங்க, அந்த வீடியோல தெரியும்.
இந்த உளுந்த வடையை கண்டானா நம்ம ஊர்ல கிடைக்கக்கூடிய சாம்பார் வடை.
ஆமாம்.
அது எப்படின்னா ஒண்ணுமே இல்லை. முதல்ல ஃபர்ஸ்ட் இல்ல இல்ல கொஞ்சமா முதல்ல சாம்பார் விடணும்.
வடையை போட்டு கூட பரவாயில்ல, கலக்கி விடுங்க.
கலக்கி தான் விட்டுருக்கு. எப்ப பருப்பெல்லாம் நம்ம கடைஞ்சதுனால அது வராது.
ம்.
சரியா? வச்சுட்டு இந்த வடையை அவ்வளவு ஒரு சவுண்டு.
அதுதான் சீக்கிரட் இருக்கு.
இதுலதான் சீக்ரெட் இருக்கு. நான் ஒரு வடை தான் போட்டிருக்கேன். கொஞ்சமா
கோழி ஊற்றல, ஒன்றும் இல்லை.
அது உடனே அப்சர்வ் ஆயிரும். சரியா? போட்டுட்டு கொஞ்சமா புளி கூட
ரொம்ப ஒன்றும் கூடாது.
லைட்டா. சிலவங்களுக்கு கொத்தமல்லி நல்லா பிடிக்கும், சிலவங்களுக்கு பிடிக்காது. இதுதான் எவ்வளோ ரூபா உண்டு. இதுதான் இதுல உள்ள மெத்தடு. இதே டிஃபன் சாம்பார் வச்சு தான் ரெடி பண்ணுவாங்க. சூப்பரா இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் கோர விட்டு எடுத்துட்டு சூப்பரா சாப்பிடலாம். ஒன்னாச்சா? இந்த அதே மாதிரி இன்னைக்குள்ள வீடியோஸ்ல நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. ட்விஸ்ட் ட்விஸ்ட் ட்விஸ்டா இருக்கு. இந்த இந்த மாதிரி பொறு பொறுன்னு வரணும்னா ஸ்கிப் பண்ணாம பார்த்ததான் லாஸ்ட் ஒன்று ஆட் பண்ணிருக்கேன் தெரியும். ஆச்சா? அடுத்தால நம்ம பொங்கல் பிளேட்ல வச்சிருவோமா?
ம்
பொங்கல்,
ம்
தேங்காய் சட்னி, உளுந்த வடை.
ம் ம்.
இது ஒரு சூப்பரான ஒரு கார சட்னி. இந்த ரெசிபி வந்து நம்ம சேனல்ல இருக்கு. சரியா? இதுக்கு மேல இனி சாம்பார் ஊற்றணும்.
இது சாம்பார் வடை.
இது சாம்பார் வடை. அதாவது பொங்கலை பொறுத்த வரைக்கும் ஒருத்தங்க சாம்பார் மேல ஊற்றி சாப்பிடுவாங்க, இல்லைன்னா சுத்தினாலும் சாப்பிடுவாங்க.
ம் ம்.
கடைசி சாம்பார் வந்து மேல உடனே சுத்தி விடணுமா?
மேலே விட்டா.
எப்படி? ஆனா இது வந்து குக்கர்ல வைக்கணும். குக்கர்ல வச்சோம்னா கூடி போனா ஒரு அரை மணிக்குள்ள ரெடி பண்ணலாம். இந்த நாலுமே வடை சுடணும் எல்லாமே நான் ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணி வச்சிருந்தேன் வச்சிருந்தேன் இருபது நிமிஷம், இல்லைன்னா அரை மணிக்கூர் ஆகும். இதெல்லாம் சிம்பிள், ஆனா காம்பினேஷனான லஞ்சு டேஸ்டி வைஸ் சூப்பரா இருக்கும். கண்டிப்பா உளுந்த வடை கிறிஸ்பியா வர என்ன ஆட் பண்ணிருக்கீங்கிறத நீங்க பாருங்க. சரியா? இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.